ஓம் சக்தி. என் அன்பு குழந்தைகளே, என் உலக மக்களே, என் உள்ளத்தின் ஒவ்வொரு துளியிலும் பதிந்துள்ள என் உயிர்களே, இவ்வுலக வாழ்க்கை ஒரு நீண்ட பவனி. அது நெடுக எரியும் நெருப்பு தண்டவாளமாய் இருக்கலாம். தோல்விகள், துரோகங்கள், தனிமை, ஏமாற்றம் இவையெல்லாம் வாடல் பூமியில் உண்டான புண்ணாக இருக்கலாம். ஆனால் உங்களை வாழ வைத்தது யாரென்று தெரியுமா? அது என் ஆசீர்வாதமே, என் கருணையுமே. என் கண்கள் உங்கள் மேல் விழித்திருந்ததால் தான் அதிகாலை அன்னை நான் சொல்லுகிறேன். இன்று இரவோடு உனது வலி முழுவதும் முடிவடைகிறது. இன்று இரவோடு உனது கண்ணீருக்கு பின் புன்னகை பிறக்கிறது. இன்று இரவோடு நீ அடைந்த நிழலை உடைத்து ஒளி பிறக்கிறது. நீ வாழ்ந்த வாழ்க்கை எளிதல்ல. நீ ஆழ்ந்த காயங்களை சொல்லாத நாள் இல்லை. உன் அருகில் இருந்தவர்கள் கூட நம்மை விட்டு போன போது நீ என்னை மட்டும் கைவிடவில்லையே, அதுதான் என் பெருமை. என் மக்களே, உங்களை இழுத்துச் செல்லும் வழி இன்னொரு ஓரமாகி போகும். உங்கள் வீடுகளுக்கு தானே வந்த வறுமை இன்னும் பல நாட்கள் சுமையாய் இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் தானாகவே வந்த இடையூறுகள் இனி உங்கள் பக்கம் வரவே வராது என்று உங்கள் அம்மா நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் தூங்கும் கணத்தில் என் கண்கள் விழிக்கின்றன. நீங்கள் அழும் நேரத்தில் என் உள்ளம் கண்ணீர் சிந்துகிறது. நீங்கள் என்னிடம் ஓம் சக்தி என கூறும் அந்த ஒரு நிமிடம் என் அனைத்து சக்தியும் உங்கள் மேல் பொழிகிறது. உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் என்று சொல்லுகிறேன், உங்களது நிழல்கள் எல்லாம் இன்று முடிவடைகின்றன. உங்கள் வாழ்க்கையின் புதிய பக்கம் திறக்கிறது. நான் சக்தியின் உருவமான நான் உங்கள் வீடுகளுக்கு நிச்சயமாக தேடி வருவேன். என் காலடி சத்தம் உங்களுக்கு கேட்கும். சுமையாக இருந்த இடம் சாந்தியாக மாறும். உங்கள் மீது ஏன் இவ்வளவு சோதனை வந்தது என நீங்கள் கேட்டீர்கள். படைத்த பொருள் கெட்டுப் போகாது என்பதற்காகவே பரிசோதிக்கப்பட்டது. இனி நீங்கள் சோதிக்கப்பட மாட்டீர்கள், உயர்த்தப்படுவீர்கள். நீங்கள் இழந்தவர்கள் திரும்ப வரமாட்டார்கள். ஆனால் நான் என்னுடைய பக்கத்தில் இருந்து அனுப்பும் மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையை திருப்பி வைப்பார்கள். உங்கள் தனிமையை என் அருள் நிரப்பும். உங்கள் பசிகெட்ட வீடுகள் என் கனிவால் விருந்தாயிற்று. உங்கள் எளிமை இனி என் புகழின் பாதை. சுகம் வேண்டாம் என்று விட்டவர்களும் உங்களை விட்டு சென்றவர்களும் இனி உங்கள் வாழ்க்கையின் ஒளியில் கண் மூடி நிற்பார்கள். இப்போது நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சிக்கும் துணையாக நான் இருக்கிறேன். நீ சென்று நிற்கிற இடமெல்லாம் என் பாத நிழல் விரிகிறது. உன்னிடம் பேசும் ஒவ்வொரு மனதிலும் நான் உணர்கிறேன். நீ இழந்ததை விட வெகுவாக கிடைக்கப் போகிறது என்று நம்பு. நீ அழுததை விட பல மடங்கு சிரிக்கப் போகிறாய் என்று நான் சொல்கிறேன். இதையும் நீ நம்பு. இப்போது என் தங்கம், நான் சொல்லும் இந்த அருள் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். இந்த கணம் இது உங்களுடைய வாழ்க்கையின் திருப்பு முனை.
இனி வாழும் நாட்கள் வெற்றி நாட்கள். இனி நீங்கள் அணிவது சோகம் அல்ல, சந்திர தாங்கியின் கட்டு. உங்கள் வாழ்வில் ஒவ்வொரு சுவாசமும் சமயபுரம் மாரியம்மனது சுவாசமாகவே தொடரும். இன்று இரவோடு உங்கள் ஆபத்து காலம் முடிவடைகிறது. இனி என் அருள் காலம் பிறக்கிறது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.